கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். தமிழகத்தில் அதிசயங்களை நிகழ்த்தும் ஆலயங்கள், பல அற்புதங்களை நிகழ்த்தும் கடவுள்கள், நீங்கள் அறிந்திடாத கோவில் வரலாறு, kumpapisegam, களரி உற்சவம் போன்ற பல்வேறு கோவில் நிகழ்ச்சிகளை நமது தினமுல்லை டிவியில் கண்டு மகிழுங்கள். மதுரை மாவட்டம் சக்கிமங்கலத்தில் அருள்புரியும் கருமாரியம்மன் வரலாறு பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கருமாரியம்மன் தாய் ஆதிபராசக்தி பார்வதி தேவியின் அவதாரம். இந்த தாயின் சிறப்பு மகிமை நாகம் கொடைபிடிப்பது போல் இருப்பது. கருமாரியம்மன் விக்கிரகத்தில் தத்துவங்களில் குண்டலின் அமைப்பானது. நாகத்தின் தத்துவம் ஏழு சக்கரங்களை கடந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம் சக்கரம், மணிப்பூரகம் சக்கரம், அநாகதம் இதயம், விசுத்தி தொண்டை, ஆக்கை சக்கரம் ஆகும்.
நம்பி வந்தேன். எனக்கு அருள் வாக்கு கொடுத்துச்சு. எல்லாரும் கேட்டாங்க, உன் பொண்ணு முழுகாமல் இருக்கான்னு கேட்டாங்க. நான் ஆத்தாட்ட வந்தேன், எனக்கு வெற்றியாக கிடச்சிச்சு. நான் நேர்த்தி கடையெல்லாம் செஞ்சிடுறேன், நான் சக்தி கடை வாங்கி விட்டுறேன், இனிமேலும் நான் அந்த கோயிலுக்கிட்டே வருவேன். போய் செக்கப் பண்ணோம், தங்குச்சின்னு சொல்லாட்டி செக்கப் பண்ணோம். அதில் கே ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. உனக்கு குழந்தை தங்கலம்மான்னு. என் பொண்ணு அழுதா, எனக்கு ரெண்டு கோடி விழுந்துச்சு, நீங்கள் இல்லைன்றீங்க. ஸ்கேன் எடுத்துட்டு வாப்பா, நான் பார்ப்போம் அப்படின்னாங்க. ஸ்கேனில் இல்லைன்ட்டாங்க. திருப்பி நான் ஆத்தாட்ட வந்தேன். என்ன ஆத்தா உனக்கு நாற்பத்தெட்டு நாளில் நான் விரதம் இருந்தேன், பூச்சை கட்டுனேன், நான் விடாமல் வந்து கும்மி அடித்து உனக்கு வந்து நான் பணிவிட பண்ணுனேன், எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்கிறாங்க, நீ தான் எனக்கு அருள் கொடுக்கணுன்றே. அதே மாதிரியே என் பொண்ணுக்கு ஒரே வாரத்திலே வர சொன்னாங்க. போனேன், குழந்தை உண்டாயிருக்குமா, நீ கவலைப்படாதம்மா, கருத்தரிச்சிருக்கு அப்படின்ட்டாங்க. நான் உடனே வந்தேன் ஆத்தாட்ட, அழுதேன், முறையிட்டேன். ஆத்தா உனக்கு கோடான கோடி நன்றி, நான் வேண்டுனது எனக்கு கிடச்சிருச்சு, நான் உனக்கு சக்தி கடா விட்டுறேன், கருமாலை தொட்டி கட்டிடுறேன், என்னுடைய நேர்த்தி கடனை பூரா செலுத்திடுறேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
வணக்கம். கருமாரி அம்மன் நம்பி இருந்து எங்கள் அப்பாவை கேன்சர், ரொம்ப கேன்சர் வந்து சாகிற டேஸில் கடைசி டேஸ்ன்னு சொல்லிட்டாங்க. நான் ஆத்தா மேலே பாரத்தை போட்டுட்டு ஆத்தா மேலே சாமியை கும்பிட்டுட்டு தான் நான் கோயிலுக்கு ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிகிட்டு போனேன். கடைசி ஸ்டே ஸ்டேஜ்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் வந்து பெரிய ஆப்ரேஷன், பிழைக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. நான் சாமி மேலே நேர்த்திக்கடன் நினச்சிட்டு சாமி மேலே பாரத்தை போட்டுட்டு வந்தேன். ஆனால் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துமே ஐசி வார்டில் பதினோரு நாள் ரொம்ப சீரியஸாக தான் இருந்தாங்க. மறுபடியும் வந்து ஆத்தாட்ட வந்து ம விளக்கு போட்டுட்டு மண்டாடிட்டு போனேன். எனக்கு பலன் கொடுத்துருச்சு.
சகசிரஹாரம் கிரீடம் ஆகும். இந்த சக்கரங்கள் உடலின் ஆற்றல் மையங்களாக கருதப்படுகின்றன மற்றும் ஒவ்வொரு சக்கரமும் உடல், உணர்ச்சி மற்றும் ஆன்மீக அம்சங்களுடன் தொடர்புடையது. இந்த கருமாரியம்மன் அமைந்திருக்கும் இடத்தில் அஷ்டமா சித்திகள் எப்பொழுதும் நிறைந்திருக்கும்.
என் பேர் மணிகண்டன். நான் சக்கிமங்கலத்தில் வசிக்கிறேன். எனக்கு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கிட்னியில் பிரச்சனை வந்து பெரிய ஆஸ்பத்திரியில் வச்சு டயாலிசிஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி அதே பிரச்சனை திருப்பி வந்துருச்சு. அப்போது நம்ம எங்கள் பகுதியில் உள்ள கருமாரியம்மன் கோயிலுக்கு காப்பு கட்டி பத்து நாள் விரதம் இருந்தேன். விரதம் இருந்து காப்பு கழட்டும் போது எனக்கு உடல்நிலை சரியாயிருச்சு.
வந்து முப்பது வருஷம் ஆச்சு. இந்த ஊரில் எந்த சாமியுமே நாங்கள் கும்பிட்டதில்லை. எங்கள் தெருவுக்குண்டு இந்த சாமி, இந்த கருமாரி தாய் வந்து என் மகன் ஒத்த மயனுக்கெல்லாம் எனக்கு கல்யாணம் ஆச்சு. என் மருமக வந்த உடனே இந்த இந்த மண்ணில் முச்சோடனே மருமக மாசமாக இருக்குது. எங்களுக்கு எந்த விதமான குறை இல்லை இந்த தெருவில். பிள்ளைய எங்கள் பிள்ளைய ஒரு ஏழு பிள்ளைய சேர்ந்து இந்த தெ இந்த சாமியை உண்டாக்கணுன்ற ஒரு முடிவாக எடுத்து நல்லபடியாக அந்த தெய்வத்தை எங்களுக்கு கொண்டு வந்து காட்டி இப்போ அந்த தெய்வந்தான் எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் இருக்கோம்.
இந்த கருமாரி தேவி பக்தர்களுக்கு செய்யும் நன்மைகள்: அம்மை நோய், தீராத நோய், கடன் பிரச்சனைகள் தீரும் மற்றும் செல்வம் செழிப்பாகும். எந்த ஒரு தீய சக்தியும் வரவிடாமல் தடுப்பதில் மிகவும் சக்தியான அம்மன் கருமாரி அம்மன்.